எப்ப அதிமுகவுடைய கூட்டணியை உடைச்சுக்கிட்டு பாரதிய ஜனதா கட்சி தனியா வந்தாங்களோ அப்பதுல இருந்தே
தி மோனோலாக் வீட்டு அலங்கார பொருட்கள் விற்பனை மையம். அனைத்து பொருட்களுக்கும் பத்து முதல் இருபது சதவீதம் வரை தள்ளுபடி. நந்தனம் ஒய் எம் சி ஏ மைதானத்தில் நடைபெறும் சென்னை புத்தக கண்காட்சியில் செயல்பட்டு வருகிறது.
மாநில தலைவர்களை மாற்றுவதற்கு பாஜகவினுடைய மேலிடம் முடிவெடுத்திருப்பதாகவும் அதனுடைய ஒரு பகுதியாக தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவர் annamalai அவர்கள் மாற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கு.
annamalai அவர்கள் இந்த பதவியில இருக்கணும் இருக்கக்கூடாது அப்படின்றதுல நிச்சயமா எப்ப அதிமுகவுடைய கூட்டணியை உடைச்சுக்கிட்டு பாரதிய ஜனதா கட்சி தனியா வந்தாங்களோ அப்பதுல இருந்தே அதனால மேலிடம் கடுமையான அதிருப்தியில இருக்கிறாங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. அந்த அதிருப்தியோட வெளிப்பாடுதான் கிட்டத்தட்ட பத்து வருஷமா காங்கிரசும் சரி பாரதிய ஜனதா கட்சி இந்த ரெண்டு கட்சியுமே ஓரளவுக்கு க்ளோஸா வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிற காங்கிரஸ் கட்சி வெற்றி தோல்வி அப்படின்றத தாண்டி நீங்க சொன்ன மாதிரி ஒரு தனிநபர்களுக்கான அவங்களுடைய செல்வாக்கு அந்த மாதிரியான விஷயங்கள்ல அதிக கவனம் செலுத்துவாங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும்
ஒருவேளை annamalai அவர்களை மாற்ற வேண்டும் என்று தலைமை முடிவெடுத்து விட்டது அப்படின்னா அந்த இடத்திற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக முக்கிய தலைவர்கள் அவர்கள்ல யார் அந்த இடத்திற்கு வருவார்கள் அப்படின்ற ஒரு கேள்வி.
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நிறைய ஊடகங்கள் அதை எழுதிக்கிட்டும் இருக்காங்க, நம்மளால அது உறுதியாகவும் சொல்ல முடியும்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு டெல்லியிலிருந்து பத்திரிகையாளர் Niranjan இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களினுடைய பாஜக மாநில தலைவர்களை மாற்றுவதற்கு பாஜகவினுடைய மேலிடம் முடிவெடுத்திருப்பதாகவும் அதனுடைய ஒரு பகுதியாக தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவர் annamalai அவர்கள் மாற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. முதல்ல annamalai மாற்றப்படுவாரா இல்லையா அப்படின்ற அந்த கேள்விக்கு முன்னர் பாஜகவினுடைய மாநில தலைவர்கள் ஒட்டுமொத்தமாக மாற்றப்படுவதனுடைய பின்னணி என்ன?
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகான முடிவுகள் அப்படின்றது வந்து பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைமை எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்றதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க நானூறு இடங்களுக்கு மேல நாங்க பெறுவோம் அப்படின்றதுதான் பிரதமர் நரேந்திர modi தொடங்கி தொடர்ந்து முழக்கங்களாகவே முன் வச்சுட்டு இருந்தாங்க. ஏன் கவுண்டிங் தொடங்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பத்திரிகையாளர்களை சந்திச்ச உமா பாரதி அவர்கள் தெளிவா சொன்னது, நானூறு இடங்கள் இன்னும் ரெண்டு மணி நேரத்துல இந்தியன் ஹிஸ்டரியிலேயே இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை பாரதிய ஜனதா கட்சி பெறும், நாங்க பெரும்பான்மை பலத்துடன் ஆட்சி அமைப்போம் அப்படின்றத உமா பாரதி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. பெரும்பாலான தலைவர்கள் அவங்களுடைய மேடைகள்ல அந்த வார்த்தையை தான் பிரச்சாரமாவே முன் வச்சிருந்தாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட நார்த் ஃபுல்லாவே நான் ஒரு அளவுக்கு இந்த முக்கியமான தலைவர்களோட பிரச்சாரங்கள் அத்தனையுமே அட்டன் பண்ணும் போது அவங்க பேசக்கூடிய என்ன பேசினாலும் அதனுடைய அடிநாதம் அப்படின்றது நானூறு தொகுதி. அந்த நானூறு கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு அவங்க எதிர்பார்த்ததை விட ஒரு எண்பது சதவிகிதம் அளவுக்கு அவங்களுக்கான ஏமாற்றம் அப்படின்ற மாதிரிதான் இருந்திருக்குது. அதனால எந்தெந்த மாநிலங்கள்லாம் அப்படி தங்களது கனவை சரிவர செய்ய முடியாத மாநிலங்களா இருந்திருக்கு அப்படின்றத ஒரு லிஸ்ட் அவுட் எடுத்திருக்கிறாங்க. அந்த லிஸ்ட் அவுட் படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட எல்லா மாநிலங்களுமே அவங்களுக்கு பெரிய அளவிலான சக்சஸ் ரேட்டா இல்லாம இருந்திருக்கு. ஸோ அவங்க இன்னைக்கு கூட்டணி ஆட்சியை நடத்தினாலும் கூட தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சியை நடத்த முடியாம போனதுக்கு எல்லா மாநிலங்களும் ஏதோ ஒரு வகையில காரணமா இருந்திருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிரதமர் நரேந்திர modi annamalai அவர்களுக்கு ஆதரவாக மூன்று முறை நேரடியா வந்து தேர்தல் பிரச்சாரங்கள்ல ஈடுபட்டிருந்தாரு. கேரளா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் அப்படின்னு எல்லா மாநிலங்களுக்கும் போயிருந்தாங்க. இப்ப இதுல ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் மாதிரியான மாநிலங்கள் அவங்க எதிர்பார்த்த வெற்றி தான். ஆனாலும் அந்த ரேஷியோ, வாக்கு சதவிகித எண்ணிக்கை அப்படின்றதுல நிறைய மாறுதல்கள் அப்படின்றது இருந்திருக்கு. இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி, ஒரு பத்தாயிரம் வாக்குகள் வித்தியாசம் வெற்றி அப்படின்ற மாதிரியான சில தொகுதிகள்லாம் இருந்திருக்கு. கடைசி மொமெண்ட்ல தான் அது ஜெயிச்சிருக்கிறாங்க. ஏன் மத்திய பிரதேசத்துல காந்திபாம் அப்படின்றவரு பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்டு வேட்பு மனுவை திரும்ப பெறக்கூடிய அந்த கடைசி நாள்ல பாரதிய ஜனதா கட்சியில போய் இணைஞ்சு அவர் அதுக்கப்புறம் அண்ணா போஸ்டா அந்த தொகுதியில நின்னவர் யாருமே பெரிய அளவுல போட்டியிடாம ஜெயிச்சிருந்தாங்க. இப்படி பல விதமான தந்திரங்கள் எல்லாத்தையுமே பாரதிய ஜனதா கட்சி செய்தும் கூட அவங்க எதிர்பார்த்த வெற்றி பெரிய அளவுல கிடைக்கல. அதனால மேலிடம் கடுமையான ஒரு அதிருப்தியில இருக்கிறாங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. அந்த அதிருப்தியோட வெளிப்பாடுதான் இந்த மாநில தலைவர்கள் மாற்றம் அப்படின்றத கடந்த மூன்று நான்கு மாதங்களாகவே தொடர்ந்து டெல்லியில ஜே பி நட்டா தலைமையில அவரோட வீட்லயும் சரி, பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைமை அலுவலகத்திலையும் சரி தொடர்ந்து நடத்திட்டே வந்தாங்க. எஸ்பெஷலி ஜே பி நட்டா அவர்களுடைய வீட்டுல மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மாதிரியான மூத்த தலைவர்கள் தொடர்ந்து இது சம்பந்தமான விஷயங்கள் ஆலோசனை நடத்திக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த ஆலோசனைகளுடைய வெளிப்பாடுதான் இனி அடுத்தடுத்து வரக்கூடிய வாரங்கள்ல கடுமையான மாற்றங்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய பல்வேறு கட்ட தலைமையிலையும் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
சரி, இப்ப சமீபத்துல வந்து annamalai அவர்களுடைய தொடர்புடைய அவருடைய மைத்துனர் அவருடைய தொடர்புடைய இடங்கள்ல வந்து ஒரு வருமான வரித்துறை சோதனை அப்படின்றது நடைபெற்றது. அந்த சோதனைக்கு பிறகே வந்து annamalai அவர்கள் மாற்றப்படுவது உறுதியாகிவிட்டது. அப்படி இல்லாட்டினா annamalai தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டு வேறொரு பொறுப்பு வழங்கப்படலாம். அந்த பொறுப்பு வழங்கப்படும் பட்சத்துல வந்து அவர் கட்சியிலிருந்து வெளியில போயிடக்கூடாது, கட்சியை உடைச்சிட்டு போயிடக்கூடாது அப்படின்றதற்காக அவர் கட்சிக்குள்ளேயும் இருக்கணும், அதே நேரத்தில் தலைமை பொறுப்புல அவர் இருக்கக்கூடாது அப்படின்றதற்காகத்தான் இந்த வருமான வரித்துறை ரைடு, வருமான வரித்துறை சோதனை அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள்லாம் நிலவுச்சு. உண்மையிலே டெல்லி வட்டாரங்கள் இந்த வருமான வரித்துறை சோதனை குறித்தும் தலைமை பொறுப்பு மாற்றப்படுவது குறித்தும் என்ன சொல்றாங்க?
இப்ப annamalai அவர்கள் இந்த பதவியில இருக்கணும் இருக்கக்கூடாது அப்படின்றதுல நிச்சயமா டெல்லியுடைய தலைமையில இரண்டு மூன்று கருத்துக்கள் தொடர்ந்து ஒரு அழுத்தமாவே கொடுக்கப்பட்டிருக்கு. அது இப்ப இல்ல, கிட்டத்தட்ட ஒண்ணு ஒன்னரை வருடங்கள் எப்ப அதிமுகவுடைய கூட்டணியை உடைச்சுக்கிட்டு பாரதிய ஜனதா கட்சி தனியா வந்தாங்களோ அப்பதுல இருந்தே annamalai அவர்களுடைய அந்த மாநில தலைமை பொறுப்பு பத்தி இரண்டு விதமான புகார்கள் அப்படின்றது டெல்லி தலைமைக்கு தொடர்ந்து ரிப்போர்ட்டுகளாவே கொடுக்கப்பட்டு இருக்கிறது நம்மளால உறுதியாவே சொல்ல முடியும். அதனாலதான் ஒவ்வொரு டைமும் அந்த மாதிரியான ரிப்போர்ட் வரும் பட்சத்துல annamalai அவர்களுக்குன்னு இங்க ஒரு ஒரு விதமான லாபி இருக்கு, அதை வந்து மறுக்கவே முடியாது. அவர் இதுக்கு முன்னாடி இருந்த மாநில தலைவர்கள் மாதிரி கிடையவே கிடையாது அப்படின்றத உறுதியா சொல்ல முடியும். ஏன்னா இங்க வந்து லோக்கல்ல இருக்கக்கூடிய லீடர்ஸை பாக்குறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் பெரிய அளவுல பண்றது இல்லை. அவருக்கு எதிரான இல்ல ஆதரவான ஏதாவது ஒரு அறிக்கை இல்லாட்டி ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் அவர்கிட்ட மேல் தலைமையில சப்மிட் பண்ணப்படுதுன்னா உடனே அவருக்கு ஒரு விதமான இன்ஃபர்மேஷன் அது கிடைச்சிருது. டெல்லிக்கு வராரு, யார் சம்பந்தப்பட்ட தலைவர்களை பார்த்தா அதை சரி செய்ய முடியுமோ அவங்கள நேரடியா பார்த்து நம்ம ஊடகங்களுக்கு தெரிஞ்சு அவர் வர்றது ஒன்னு ரெண்டு தடவை தான். ஆனா அது தெரியாம நிறைய முறை அவர் வந்து அந்த பிரச்சனைகளை சார்ட் அவுட் பண்ணக்கூடிய விஷயங்களை பார்த்துட்டு இருக்காரு. மொத்தத்துல annamalai அவர்கள் இந்த மாநில தலைவர் பொறுப்புல இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கான அழுத்தங்கள் மாநில தலைமையிலிருந்து பல்வேறு இடங்கள்ல இருந்து தொடர்ந்து டெல்லிக்கு வருது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. நிறைய ஊடகங்கள் அதை எழுதிக்கிட்டும் இருக்காங்க, நம்மளால அது உறுதியாகவும் சொல்ல முடியும். இன்னொரு விஷயம், annamalai அவர்களை மாதிரியே மற்ற மாநிலங்களையும் மாநில தலைமைக்கு எதிரான கழக குரல்கள் அப்படின்றது எழுந்துகிட்டுதான் இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா கர்நாடகா மாநிலத்துல ஆஹ் விஜய் தேவரா அவர்களுக்கு எதிராக நிறைய பேர் ஆஹ் கிளம்பி இருக்கிறாங்க. மேற்கு வங்க மாநிலத்திலையும் அதே மாதிரிதான். ஏன்னா அவ்வளவு தேசிய அளவிலான அத்தனை கவனமும் ஆஹ் மேற்கு வங்கத்தின் மீது குவிக்கப்பட்டும் கூட நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கல. அங்க ஒரு பிரச்சனை நிலவிக்கிட்டு இருக்குது. உத்தரப்பிரதேச மாநிலம் மிக கடுமையான முறையில அவங்களுக்கு ஏமாற்றம் கொடுத்த மாநிலம். அங்க மா மாவட்ட தலைவர்களா இருக்கக்கூடியவங்களை ஐம்பது பேருக்கு மேல மாற்றணும் அப்படின்றது பாரதிய ஜனதா கட்சியுடைய திட்டவட்டமான ஒரு முடிவா இருக்குது. ஆனா அங்க இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்கள், இப்ப எப்படி தமிழ்நாட்டுல annamalai மற்ற மற்ற குழுவினர் இருக்காங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலும் இப்படியான குழுவினர் இப்ப இந்த வெற்றி பெரிய அளவுல அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்றதுனால அவங்களுடைய வாய்ஸ் ரொம்ப அதிகமா அந்த கழக குரல்கள் அப்படின்றது ரொம்ப வலுவா எழ தொடங்கி இருக்குது. அதனாலதான், ஏன்னா இப்படியான ஒரு ஸ்ட்ரக்சரல் ரிஃபார்மை வந்து பாரதிய ஜனதா கட்சி இவ்வளவு அதிரடியா அவங்க எடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் யார் எங்க ஒர்க் பண்றாங்க என்ன ஏது பார்த்துதான் அவங்க பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய எலெக்ஷன்ஸ் எல்லாமே கவனம் செலுத்துவாங்க. இப்ப annamalai அவர்களை இந்த நேரத்துல மாற்றணுமா வேண்டாமான்றதுல பாரதிய ஜனதா கட்சியுடைய டெல்லி தலைமையில கடுமையான குழப்பங்கள் நிலவரத்தை நம்மளால உறுதியா சொல்ல முடியும். ஏன்னா எவ்வளவு முயற்சிகள் செஞ்சாலும் தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய திட்டங்கள் எதுவுமே எடுபடவே இல்லை அப்படின்றது உண்மை. அதனால அவங்க அதிகமா கான்சென்ட்ரேட் பண்ணணுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. அந்த மாநிலம் என்ன பண்ணாலுமே சாதகமான ஒரு முடிவா வராத ஒரு மாநிலமா தான் இருக்கு. அங்க எதுக்கு நம்ம இவ்வளவு கான்சென்ட்ரேட் பண்ணணும்? தமிழ்நாடு எலெக்ஷனை விட அவங்களுக்கு இப்போ பீகார்ல நடக்க போகக்கூடிய எலெக்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஆண்டு இறுதியில நடக்க போகக்கூடிய எலெக்ஷன், அதைத்தான் அவங்க முழுசா கவனம் செலுத்துறாங்க. இப்ப இன்னும் ஒரு ஒரு வாரத்துல அறிவிப்பு வர போகக்கூடிய டெல்லி தேர்தல் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா டெல்லி தலைமை நம்ம கிட்ட இருக்கணும் அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி விரும்புறாங்க. பீகார் எப்படியும் நம்ம கைவசம் வந்துடணும், இல்லாட்டி மத்தியில ஆட்சிக்கே ஆட்டம் கன்றும் அப்படின்றதுல ஒரு தயக்கம் இருக்கு. அதனால அவங்க தமிழ்நாடு சார்ந்த விஷயங்களை மாற்றம்னு கொண்டு வந்தா தமிழ்நாட்டுல மற்ற மாநிலங்களையும் நாங்க இப்படியான ஒரு நடவடிக்கை எடுக்கிறோம், அதனால இங்கேயும் நாங்க எடுக்கிறோம். ஏன்னா மற்ற மாநிலங்களை ஒப்பிடும் பொழுது தமிழ்நாடு டெல்லி பாஜக தலைமைக்கு கடுமையான தலைவலியா இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய உள்கட்சி பூசல் தொடங்கி பல்வேறு விஷயங்கள்னால்தான் அவங்க போடக்கூடிய எந்த திட்டமுமே செயல்படாம இருக்கு. annamalai அவர்கள் அதுல ஒரு மிக முக்கியமான ரோல் பிளே பண்றாரு. இப்ப அவரை வச்சிருக்கிறதா வேணாமான்றதுல மதில் மேல் பூனை மாதிரிதான ஒரு சூழல் தான் பாஜக தலைமைக்கு டெல்லியில இருக்கிறதா நம்மளால நேரடியாவே பார்க்க முடியுது.
ஆனா இப்போ தலைமை இப்படியாக யோசித்துக் கொண்டிருக்கும் போது பாஜகவுக்கு ஒரு முகமாக annamalai கடந்த ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகள்ல வந்து அவர் வந்து ஃபார்ம் ஆயிட்டாரு. அவரை வந்து யாராலையும் இன்னைக்கு பாஜக தலைமையே நினைத்தாலும் கூட மாற்ற முடியாது, அவருக்கு நிகராக இன்னொரு தலைவரை கொண்டு வர முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சுக்களை பாஜகவில் இருக்கக்கூடிய அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல பேசுறது அதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இதை தாண்டி அண்ணாமலையிடமிருந்து தலைமை என்ன எதிர்பார்த்தது, annamalai எதை அதை பூர்த்தி செய்ய முடியாம போயிருக்கிறார்?
ரொம்ப சிம்பிளான விஷயம். பாரதிய ஜனதா கட்சி, ஏன்னா நான் கிட்டத்தட்ட பத்து வருஷமா காங்கிரஸும் சரி பாரதிய ஜனதா கட்சி இந்த ரெண்டு கட்சியுமே ஓரளவுக்கு க்ளோஸா வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். காங்கிரஸ் கட்சி வெற்றி தோல்வி அப்படின்றத தாண்டி நீங்க சொன்ன மாதிரி ஒரு தனிநபர்களுக்கான அவங்களுடைய செல்வாக்கு அந்த மாதிரியான விஷயங்கள்ல அதிக கவனம் செலுத்துவாங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் அப்படி அவங்க பண்ண மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஒர்க்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் yogi adityanath இந்த நாடாளுமன்ற தேர்தலாம் சரிவர பர்ஃபார்ம் பண்ணல, அதனால அவரையே மாத்தலாமா? துணை முதல்வர்களா இருக்கக்கூடிய ஒரு கேசவ மௌரியால இருந்து மற்ற துணை முதல்வர்களை மாற்றலாமா வரைக்கும் அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ராஜஸ்தான்ல வசுந்தரா ராஜே மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு நபர், கிட்டத்தட்ட ஒன் மேன் ஆர்மின்னு கூட சொல்லலாம் அவங்கள. அவங்களுக்கு பதிலா முதல் முறையா எம்எல்ஏவான பஜன்னால சிஎம்ஆ கொண்டு வந்தாங்க. அங்க எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ராஜஸ்தான்ல இந்த மாதிரி நிலைமைனா மத்திய பிரதேசத்துல மிகப்பெரிய தலைவர், கிட்டத்தட்ட அடுத்த பிரதமர் மாதிரி ஒரு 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 பிம்பத்துல இருந்தவர் சிவராஜ் சிங் சௌஹான். அவருக்கு பதிலா வேற ஒருத்தர் மோகன் யாதவ் கொண்டு வந்தாங்க. எந்த விதமான சத்தமும் இல்லை. நவீன் பட்நாயக் மாதிரி மிகப்பெரிய ஆளுமை எதிர்கட்சியா இருக்கக்கூடிய ஒரு ஒடிசா மாநிலத்துல திடீர்னு ஒரு புதுமுகத்தை கொண்டு வந்து அங்க நிறுத்தி இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாமே கால்குலேஷன் தான். இப்ப டெல்லி எலெக்ஷன்ஸ்ல கூட உடனடியா அவங்க மாத்தணும்னு மாநில தலைவர் தான் நினைக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா ஒண்ணு ஓபிசி இல்லாட்டி எஸ்சி, இந்த ரெண்டு பிரிவுல இருக்கக்கூடிய யாரையாவது ஒருத்தர் மாநில தலைவரா கொண்டு வந்துடணும். டெல்லியுடைய முதல்வர் வேட்பாளரா அந்த மாதிரியான ஒரு நபரை தான் நாங்க முன்னிறுத்த போறோம் அப்படின்றதுல. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நம்பர் கால்குலேஷன் அப்படின்றத தனி மனிதர்களை தாண்டி ரொம்ப அதிகமா நம்புறாங்க. நீங்க கேட்டது மாதிரிதான் annamalai கிட்ட என்ன எதிர்பார்த்தாங்க, என்ன நடக்கல. ரொம்ப சிம்பிளான ஒரு ஒப்பீடு. தமிழ்நாட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மாநிலம் கேரளா, பாரதிய ஜனதா கட்சியை தமிழ்நாட்டை விட அதிகமாக எதிர்க்கக்கூடிய மாநிலத்தை சேர்ந்தவங்க. நம்ம ஊர்ல வேல் யாத்திரை நடத்துறதுக்கு முன்னாடியே அங்க சபரிமலை யாத்திரைன்னு ஒரு விஷயத்தை வச்சு பாரதிய ஜனதா கட்சியினர் மிகப்பெரிய போராட்டங்கள் எல்லாம் நடத்தின ஒரு மாநிலம். அங்க கூட இப்போ ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க. இந்தியாவுல இப்ப இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ்ல பாரதிய ஜனதா கட்சியினருக்கு அதிமுக கூட கூட்டணி இருந்ததுனால அந்த ஒரு நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்களே தவிர, அதை தாண்டி அவங்களுடைய எந்த பிரதிநிதித்துவமும் மக்கள் பிரதிநிதித்துவமும் இல்லாத ஒரு மாநிலம் அப்படின்னா அது தமிழ்நாடாதான் இருக்கு. ஒரு மாநில தலைவரை மாற்றுவதற்கு இத்தகைய காரணங்கள், இப்ப நான் சொன்ன ரெண்டு மூணு காரணங்களை முன் வச்சாலே annamalaiயை ஏன் மாற்றணும் அப்படின்றதுக்கான மிக முக்கியமான பதில் கிடைச்சிரும். l murugan அவர்களுக்கு ஏன் வந்து ஒரு மத்திய இணையமைச்சர் பொறுப்பு வரைக்கும் கொடுத்தாங்க? கூட்டணி அவர் சரிவரா கொண்டு போய் சட்டமன்றத்துல ஒரு ஒரு முக்கியமான ஒரு நான்கு பேரையாவது கொண்டு வர்றதுக்கான முயற்சிகள் அவர் தீவிரமா இருந்தாரு. முரசொலி விவகாரம் அந்த மாதிரியான நிறைய விஷயங்களை முன்னெடுத்து தொடர்ந்து அழுத்தங்கள் அப்படின்றது இருந்துகிட்டே தான் இருந்தது. ஆனா annamalai அவர்களுக்கு அந்த ஒரு சான்சஸ கொடுத்ததுக்கு அப்புறம் ஆக்டிவ் ஆக்டிவா என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா பெரிய கேள்விக்குறியான விஷயமா தான் இருக்கு. பரபரப்பா வச்சிருக்கிறார். தொடர்ந்து மீடியால பாரதிய ஜனதா கட்சியுடைய பெயர் இருந்துகிட்டே இருக்கு. ஆனா tamilisai soundararajan அவர்கள் செஞ்சதுக்கு ஈக்குவலா அப்படின்னு பார்த்தா அது நிச்சயமா அது ஒரு ஒரு வெற்றிடம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதனாலதான் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு இரண்டு மாநில கவர்னர்கள் பதவி வரைக்கும் கொடுத்து டெல்லி தலைமை அழகு பார்த்தாங்க. annamalai அவர்கள் கிட்ட அவர் எதிர்பார்க்க நிறைய எதிர்பார்க்கிறார். தமிழ்நாடு அரசியல்ல இன்னும் அதிக கவனம் செலுத்தணும், இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் அவர்கிட்ட இருக்கு. ஆனா அதை நியாயப்படுத்துறதுக்கு டெல்லி தலைமை கிட்ட தொடர்ந்து அந்த நெகோசியேஷன்ஸை மேற்கொள்றதுக்கு அவர் ஏதாவது பண்ணியிருக்கிறாரா அப்படின்னு கேட்டா அதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இப்போ ஒரு மாதிரி கூட்டணி, நான் இந்த மாதிரியான கூட்டணிகள்லாம் அமைக்க போறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு திட்டங்கள் வச்சிருக்கிறாரு. இப்ப அடுத்தது அவருடைய எக்ஸ்டென்ஷன் வேணும். ஏன் வந்து நான் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் நான் பாஜகவுடைய மாநில தலைவரா இருக்கிறேன், அதுக்கான காரணமா அவர் சொல்ல போறது கூட்டணி. தமிழ்நாட்டுல இப்போ கூட்டணியில நிறைய பிரச்சனைகள் இருக்கு, அதையெல்லாம் சரி செஞ்சு பாரதிய ஜனதா கட்சி தலைமையில தேசிய ஜனநாயக கூட்டணியை ரொம்ப வலுவான ஒரு கூட்டணியா தமிழ்நாட்டுல நம்ம உருவாக்க போறோம், எனக்கு அதுக்கு சான்ஸ் கொடுங்க அப்படின்றதுதான் அவர் கேட்க போறாரு. அவர் கேட்கறதுக்கு நியாயம் இருக்கா அப்படின்றதெல்லாம் அனலைஸ் பண்ணுவாங்க. ஆனா இப்போதைக்கு பெரிய அளவிலான நம்பிக்கை இல்லை, வேற ஆப்ஷனும் இல்லை அப்படின்றதுனாலதான் அவங்க பொறுமையா இருக்கிறாங்க. tamilisai soundararajan அவர்களுடைய சமீப கால நடவடிக்கைகள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், திடீர்னு அவங்களுடைய அந்த ஆளுநராகிறதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட என்ன ஒரு ஒரு ஜோஷ் இருந்துச்சோ அந்த ஜோஷோட அவங்க களத்துல இறங்கி இருக்கிறத பார்க்க முடியும்.
தொடர்ந்து டெல்லியில இருந்துட்டு மத்திய இணையமைச்சர் l murugan அவர்கள் பண்ணக்கூடிய லாபி, இது எல்லாமே நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஸோ அதனால annamalai அவர்கள் முன்வைக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் டெல்லி தலைமையை சாட்டிஸ்ஃபை பண்ணணும். அப்படி இருந்தா மட்டும்தான் அவரால் தொடர்ந்து நீடிக்க முடியும்.
சார், இப்ப நீங்க சொல்லும் பொழுது டெல்லி தலைமையை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு அவர் கொடுக்கக்கூடிய வாக்குறுதி தமிழ்நாட்டுல ஒரு பலமான ஒரு கூட்டணியை அமைப்போம் அப்படின்ட்டு. அந்த பலம் அப்படின்ற போது அந்த இடத்துல நிச்சயமாக அதிமுகவோடு கூட்டணி சேருவதுதான். இந்த நிமிஷம் வரைக்கும் அதிமுக பாஜகவினுடைய தலைமை பொறுப்புல annamalai இருக்கிற வரைக்கும் அது சாத்தியமில்லை என்பது போன்ற ஒரு சிக்னலை தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தலைமை பொறுப்புல annamalai இருந்து கொண்டே அதிமுகவோடு பாஜக கூட்டணி அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் எந்த அளவுக்கு இருக்கு? இது உண்மையிலே annamalai தலைமை பொறுப்புல இருந்து இந்த வேலையை செய்வதற்கான வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்க கருதுறீங்க?
இந்த விவகாரம் தொடர்ந்து டெல்லியுடைய தலைமையில ஒரு மாதிரி ஆஃப் ரெக்கார்ட்ல நம்ம ஒரு அளவுக்கு நம்ம பேசும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள், அவரு annamalai அவர்கள் மிக முக்கியமா வச்சிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணியை வலுப்படுத்துவோம். இப்ப இருக்கக்கூடிய கட்சிகள் கூட சேர்த்து இன்னும் சில கட்சிகளை சேர்த்து கூட்டணியை வலுப்படுத்தணும். இன்னொன்னு, ஏற்கனவே பலமா இருக்கக்கூடிய கூட்டணிகள் அத்தனையும் உடைக்கணும் அப்படின்றதுக்கான விஷயங்கள் தான். இப்ப நம்ம ஓரளவுக்கு அந்த ஒரு அந்த சினோரியா இருக்கிறத தமிழ்நாட்டுல இருக்கிறத பார்க்க முடியுது. விஜய் ஒரு பக்கம் வந்திருக்கிறாரு, ஆஹ் காங்கிரஸ் கட்சியும் தொடர்ந்து திமுக கூட்டணியில இருந்தாலும் கூட அவங்களும் அப்பப்போ எதிர்ப்பு தெரிவிக்கிறது. விடுதலை சிறுத்தைகளும் கம்யூனிஸ்டுகளும் எந்த அளவுக்கு ஒரு மாதிரியான எதிர்ப்பு மனநிலையை கூட்டணிக்குள்ளேயே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றதெல்லாம் வெளிப்படையா பேசக்கூடிய விஷயம். சோ இது வந்து தானா நடந்தாலும் கூட annamalai அவர்கள் டெல்லியில ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் இது நம்ம கூட்டணிக்கு சாதகமான விஷயங்களா மாறிக்கிட்டு வருது. திமுக கூட்டணி பலம் இழந்து வருது. நிச்சயமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்க அவங்க ஆட்சிக்கு இருக்க முடியாது. பாஜக பங்கு பெறக்கூடிய கூட்டணி தான் ஆட்சியில் அமையும் அப்படின்றத அவரு ரொம்ப திட்டவட்டமாக இங்க நம்பிக்கையா சொல்லிட்டு வர்றாரு. ஏன் இதை இவ்வளவு கான்பிடென்டா சொல்றோம் அப்படின்னா, கரெக்டா இந்த எலெக்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சு அவர் லண்டன் போயிட்டு படிச்சு முடிச்சு எல்லாம் வந்ததுக்கு அப்புறமா டெல்லியில ஒரு மூணு நாள் தங்கியிருந்தாரு. டேம் ஷோரா தெரியும் அவரு யார் யாரை மீட் பண்ணாரு. மத்திய உள்துறை அமைச்சர் amitshah தொடங்கி ஜே பி நட்டா தொடங்கி முக்கியமான தலைவர்கள், அதுக்கப்புறம் இரண்டாம் கட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாரையுமே ஒரு மத்திய எம்பி ஒருத்தருடைய வீட்டுல வச்சு அடுத்தடுத்த சந்திப்புகள்லாம் நிறைய நடந்தது. நிறைய டாக்குமெண்ட்ஸ்கள் எல்லாமே பரிமாறப்பட்டது. இவர் அதுக்கான ஸ்கீம்ஸ் நான் என்னென்னலாம் வச்சிருக்கிறேன் அப்படின்றதுக்கான எக்ஸ்பிளனேஷன்ஸ் எல்லாமே கொடுத்திருக்கிறாங்க. ஏன்னா தொடர்ந்து எல்லா மாநிலங்கள்ல இருந்துமே வர சொல்லியிருந்தாங்க. வெஸ்ட் பெங்கால் தொடங்கி எங்கெங்கெல்லாம் அவங்க தவற விட்டாங்களோ, பஞ்சாப் மாதிரியான மாநிலங்கள்ல சுனில் ஜாக காங்கிரஸ் கட்சியிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியில சேர்ந்து மாநில தலைவரா இப்போ அவர் பொறுப்புல இருக்கிறார். அவரை மாத்தணும் அப்படின்றது கடுமையான கோரிக்கையா அங்க ஒரு பெரிய உள்கட்சி பூசலா வெடிச்சிருக்குது பஞ்சாப் பாஜகவுல. ஆனா நம்மளை நம்பி வந்தவர் அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுத்திருக்கிறோம், காத்திருக்கணும் அப்படின்னு டெல்லி தலைமை சொன்னதுனால மட்டுமே அவர் இன்னும் பதவியில இருந்துகிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரிதான் கிட்டத்தட்ட annamalai அவர்களுக்கும் நம்ம ஒரு பொறுப்பு கொடுத்திருக்கிறோம், அவர் சில விஷயங்களை சொல்லட்டும் அப்படின்ற ஒரு வாய்ப்பு கொடுத்துதான் மூணு நாள் வந்து தொடர்ந்து எல்லாரையும் பார்த்து திமுகவுடைய கூட்டணி பலவீனம் அடையும், அவங்க கூட்டணி இல்லாம போகும், அது நமக்கு சாதகமா மாறும். கடைசி தேர்தல் நேரத்துல நான் நிறைய அடுத்தடுத்த விஷயங்கள் வச்சிருக்கிறேன்.
இந்த இடத்துல ஒரு கேள்வி எழுது, திமுக கூட்டணியை பலமிழக்க செய்வது, உடைப்பது அப்படின்ற போது சமீபத்தில் வந்து ஆதவ் அர்ஜுனா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகாவே திமுக கூட்டணிக்கு எதிராக பேசக்கூடிய வகையில சில நகர்வுகளை அவர் மேற்கொண்டார். அப்ப அதனுடைய பின்னணியில இன்னைக்கு பாஜக இருக்குதா, annamalai இருக்கான்ற கேள்வி எல்லாரும் அந்த தரப்புலேயே முன் வச்சாங்க, அந்த சமயத்திலே முன் வச்சாங்க. இப்போ annamalai நீங்க சொல்வது போல இது போன்ற சந்திப்புகள், உள்துறை அமைச்சரோட சந்திப்பு, முக்கிய தலைவர்களோட சந்திப்பு, இந்த சந்திப்பின் போது திமுக கூட்டணியில பாருங்க இப்படிப்பட்ட ஒரு விரிசல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு annamalai சொல்லுவது அப்படின்றது இயல்பாக நிகழ்ந்த ஒன்றை தனக்கு சாதகமா அவர் பேசிக்கிட்டாரா, இல்ல அதுல அவருடைய பங்கு இருக்கு அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்கலாமா?
இப்படியான விஷயங்கள் அங்கங்க தொடங்கி இருக்கு அப்படின்றது வந்து முன்ன முன்கூட்டியே நம்மளால ஓரளவுக்கு யூகிக்க முடிஞ்சதுதான். விஜய் அவர்கள் வருகை, அதற்கப்புறமா நடக்கக்கூடிய விஷயங்கள் இப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்றது ஓரளவுக்கு யூகிக்கக்கூடியதுதான். அந்த யூகிக்கக்கூடிய விஷயங்களை டெல்லி டெல்லி தலைமையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ரெண்டு தரப்புமே சரி, காங்கிரஸ் கட்சியும் சரி பாரதிய ஜனதா கட்சியும் சரி, அடுத்தடுத்து இரண்டு மட்ட தலைவர்கள் இருப்பாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட்டுகள் அடிப்படையில தான் நேரில். ஏன்னா இந்த ரெண்டு கட்சிகளுமே இப்ப கிட்டத்தட்ட ஒரு மாதிரி க்ளோஸ் டோர் ஆயிட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட வட்டம், அந்த வட்டம் சொல்லக்கூடிய விஷயங்கள் அடிப்படையில மட்டும் தரவுகளை எடுத்துக்கிட்டு முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. இதை நம்ம வந்து உறுதியா சொல்ல முடியும். அந்த மாதிரியான ஒரு அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில தமிழ்நாட்டின் அரசியல்ல annamalai அவர்களுக்கு சாதகமா இருக்கிறாரு அப்படின்றத நம்மளால ரொம்ப ரொம்ப உறுதியா சொல்ல முடியும். நிறைய முக்கிய தலைவர்கள் ஓரங்கட்டப்பட்டது, அதுக்கப்புறமா அவங்க வெளிப்படுத்தக்கூடிய அதிருப்தியை இவ்வளவு பெரிய பிரச்சனைகளா போயிட்டு இருக்கு. நிறைய முக்கிய தலைவர்கள் நம்ம அதுல பார்த்திருக்க மாட்டோம். ஹெச் ராஜா அவர்களுக்கு சிறை தண்டனை, அதுக்கப்புறமான விஷயங்கள், இப்படியான விஷயங்கள்லாம் போகும் பொழுது நிறைய தலைவர்களுடைய பேச்சுகள் பெரிய அளவுல வெளிவந்திருக்காது, ஒரு மாதிரி மௌனம் காத்திருப்பாங்க. இது எல்லாமே நம்ம பார்க்க முடியும். சோ அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய லாபியை annamalai அவர்கள் தனக்கு சாதகமா வச்சிருக்கிறாரு. அவங்க கொடுக்கக்கூடியதுதான் டெல்லியுடைய மேல்கட்ட தலைமைக்கு கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட்ஸ். அதை நம்ம தான் பண்றோம், இதெல்லாம் நடக்கிறதுக்கு நம்ம தான் காரணம். அண்ணா அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் தொடங்கி அதுக்கு முன்னாடி நடந்த எல்லாத்துலயுமே பாரதிய ஜனதா கட்சி தான் இனிஷியேட்டிவ் எடுக்குது, பாருங்க இதெல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோன்றத நிச்சயமா அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. தானா நடக்கிறதையும் நாம தான் நடத்துறோன்ற மாதிரியான விஷயங்களா பிம்பப்படுத்தி சொல்லக்கூடியதும் நடந்துட்டு தான் இருக்கு.
இப்ப அடுத்து ஒருவேளை annamalai அவர்களை மாற்ற வேண்டும் என்று தலைமை முடிவெடுத்து விட்டது அப்படின்னா அந்த இடத்திற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக முக்கிய தலைவர்கள் அவர்கள்ல யார் அந்த இடத்திற்கு வருவார்கள் அப்படின்ற ஒரு கேள்வி. இதற்கு மேலிடம் ஏதாவது முடிவெடுத்து வச்சிருக்கிறா, இல்ல ஒரு குறிப்பிட்ட நபர் இல்லாட்டினா ஒரு ரெண்டு மூணு பேர் அப்படின்ற மாதிரி அந்த லிஸ்ட்லாம் ஏதாவது வச்சிருக்காங்களா?
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சர்ப்ரைஸ் தான். ஏன்னா இது ஏன் இவ்வளவு சொல்றேன்னா, நம்ம சில ஹைப்புக்காக சில பேரை சொல்லிடலாம், ஆனா அப்படியான விஷயங்கள் வந்து அது எந்த அளவுக்கு சக்சஸ் ஆயிருக்கு இதுக்கு முன்னாடின்னு பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன்னா l murugan அவர்கள் மாநில தலைவரா வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் பி பிராங்க் யாருக்குமே தெரியாது அவரை தான் வந்து மாநில தலைவரா போட போறாங்க அப்படின்றது யாருக்குமே தெரியாது. தமிழிசை சவுந்தரராஜனுக்கு கவர்னரா அவங்கள பதவி உயர்வு கொடுக்க போறாங்க, அவங்கள வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்ல உட்கார வைக்க போறாங்கன்றது அவங்க கிட்டயே பெரிய அளவுல டிஸ்கஸ் பண்ணிக்கல. இது நம்ம ஆஃப் ரெக்கார்ட் பேசும் பொழுதும் அவங்களும் நிறைய நிறைய டைம் சொல்லி இருக்கிறாங்க, எனக்கு இது என்னுடைய வேலைக்காக என்னோட சர்ப்ரைஸா எனக்கு கட்சி கொடுத்தது அப்படின்னு நிறைய டைம் அவங்க சொல்லி இருந்திருக்கிறாங்க. annamalai அவர்களை கொண்டு வந்ததும் ஓரளவுக்கு தான் அந்த பத்திரிகைகள்ல வந்தது. அதுக்கப்புறம் அவர் முன்னிலைப்படுத்தப்படுறார் அப்படின்றத வச்சு கடைசி ஒரு ரெண்டு மூன்று மாதங்கள்ல நம்ம ஓரளவுக்கு யூகிக்க முடிஞ்சதுதான். பாஜக தலைமையை பொறுத்த வரைக்கும் அவங்க வெளிய அள பெரிய அளவுல அதை வெளிப்படுத்த மாட்டாங்க, இன்னார் தான் அப்படின்னு. ஆனா அவங்க பண்ணக்கூடியது ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கும். ஆனா இப்போ பொறுத்த வரைக்கும் ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுது, அதிமுகவுடைய கூட்டணியை அவங்களை நம்ம பக்கம் கொண்டு வர்றதுக்கு யார் யாரெல்லாம் முயற்சி எடுப்பாங்க அப்படின்ற விஷயங்களை, கூட்டணியை பலப்படுத்தக்கூடிய தலைவர் யாராக இருப்பார் அப்படின்றதுதான் அவங்க பாக்குறாங்க. சோ அந்த பேச்சுவார்த்தையில ரொம்ப சுமூகமா இருக்கக்கூடிய நபர்கள், அந்த மாதிரியான ஆட்களா வந்து கொஞ்சம் அரசியல் இன்னும் அனுபவம் அதிகமா இருக்கக்கூடிய மாதிரியான தலைவர்களை பாக்குறாங்க அப்படின்றது பார்க்க முடியுது. இன்னொன்னு, டெல்லியில இருக்கிற மாதிரியே தான், ஒடிசால இருக்கிற மாதிரியே தான், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் எல்லா இடத்துலயும் இருக்கிற மாதிரியே தான் ஓபிசி இல்லாட்டி எஸ்சி இந்த கம்யூனிட்டியிலிருந்து இன்னொரு தலைவர் வராங்கன்னா தமிழ்நாட்டுல அந்த அந்த ரெண்டு செக்மெண்ட்ல இருக்கக்கூடிய தலைவர் அந்த மாதிரியான நபரா இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லப்படுது.
annamalai அவர்களை பொறுத்தவரை மத்தியிலிருந்து அவருக்கு கொடுத்த அந்த வாய்ப்பை தவற விட்ட ஒரு நபர் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா? அப்படித்தான் இன்னைக்கு தலைமை பாக்குது அவர் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
உறுதியா அதை மட்டும் நம்மளால உறுதியா சொல்ல முடியும். ஏன்னா annamalai அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஒரு வெளிச்சம், ஊடக வெளிச்சமாகட்டும், கட்சி தலைமை கொடுத்த வெளிச்சமாகட்டும், ஆஹ் ரொம்ப நாளா நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். tamilisai soundararajan அவர்கள் இங்க இருந்தப்போ தமிழ் மீடியாக்கள் நடத்தக்கூடிய பிரஸ் மீட் எப்படி இருக்கும்ன்றது தெரியும். l murugan அவர்கள் தலைவராக இருந்தப்போ டெல்லியில, ஏன்னா அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்ம அங்க தமிழ்நாட்டுல இருந்து பார்க்கும் பொழுது அதெல்லாம் ரொம்ப ஈஸியா இருக்கிற மாதிரி தெரியும். இங்க டெல்லி தலைமை அலுவலகத்துல ஒரு ஒரு ரீஜனல் சம்பந்தமான விஷயங்களுக்கு பிரஸ் மீட் நடத்துறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுல உட்காரக்கூடிய லீடர்ஸ், பெரிய பெரிய லீடர்ஸ் வந்து உட்காரதெல்லாம் வந்து பயங்கர கஷ்டம். இது பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர்களே கூட ஒத்துக்குவாங்க. அதுல நிறைய பேர் நம்ம பேசும் பொழுது வரமாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரிதான் சொல்லுவாங்க. ஆனா annamalai அவர்களுக்கு டெல்லி தலைமை கொடுத்த அந்த ஒரு ஊக்கம் அப்படின்றது எந்த மாநிலத்திலுமே, எந்த மாநிலம் கூட சொல்லலாம், அந்த அளவுக்கு அதிக முக்கியத்துவம் அவருக்கு கொடுத்தாங்க. தமிழ்நாட்டை பாரதிய ஜனதா கட்சியுடைய டெல்லி தலைமை ஒரு ஈகோவான ஒரு விஷயமா பார்த்தாங்க, ஒரு கௌரவ பிரச்சனையா பார்த்தாங்க கூட சொல்லலாம். ஆனா அப்படி பார்த்த ஒரு இடத்துல நான் தான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி பிரதமர் எத்தனை முறை கோயம்புத்தூருக்கு வந்திருக்கிறாரு, மத்திய உள்துறை அமைச்சர் amitshah எத்தனை முறைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாரு, ஜே பி நட்டா அவர்கள் எத்தனை முறை அவர் வந்திருக்கிறாரு. தனது சொந்த தொகுதியான வாரணாசிக்கு பிரதமர் போனதை விட தமிழ்நாட்டுக்கு அதிகம் வந்ததுதான் அதிகம். அந்த அளவுக்கு அதுலயும் கோயம்புத்தூருக்கு வந்து ரோட் ஷோ எல்லாம் நடத்தியப்போ உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ரெண்டு பக்கமும் இந்த ரேஸ் கோர்ஸ் போற சாலை இந்த மாதிரியான இடங்கள் எல்லாம் போனதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். அந்த அளவுக்கு அதிக முக்கியத்துவம் இருக்கு. இன்னொரு மிக முக்கியமான விஷயம், பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் கோயம்புத்தூரை சேர்ந்தவங்க தான். l murugan கொங்கு பெல்ட்ல தான் அவர் அதிகமா கான்சென்ட்ரேட் பண்ணாரு. ஏன் கோயம்புத்தூருக்கு பக்கத்துல இருக்கிற நீலகிரி தொகுதியில தான் அவர் போட்டியிட்டாரு. கிட்டத்தட்ட பாரதிய ஜனதா கட்சியுடைய அத்தனை மிஷினுமே கோயம்புத்தூர்ல ஒரு கவனம் செலுத்தப்பட்டது. நிறுத்தப்பட்ட வேட்பாளர் பெரிய வேட்பாளர் அப்படிலாம் கிடையாது, அவருமே ஒத்துக்குவார். ஒரு மேயரா இருந்தவர் கணபதி ராஜ்குமார் போட்டியிட்டார், ஆனாலும் கூட தோல்வி அடைஞ்சார். ஸோ இத்தனை வாய்ப்பு தேசிய அளவுல நீங்க நேஷனல் லெவல்ல நடக்கின்ற அத்தனை டிபேட்ஸ்லயுமே annamalai அவர்களுக்கு பங்கு இருந்துச்சு. அவரு அதுல கலந்துகிட்டு இருந்தாரு. ஒரு ரஜினி சர்தேசாய் மாதிரியான மூத்த ஊடகவியலாளர்கள் இங்க வந்தப்போ தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலினுக்கு அப்புறமா பேட்டி எடுத்தது annamalai அவர்களை தான். சர்வதேச ஊடகங்கள் பலவும் annamalai அவர்களுக்கு பேட்டி எடுத்திருக்கிறாங்க. இப்படி அதீத வெளிச்சம் அவர் மேல கொடுத்தும் கூட அவரு இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல பண்ணது என்னது, அதுக்கு முன்னாடி நடந்த லோக்கல் பாடி எலெக்ஷன்ல அவர் பண்ணது என்னது, சட்டமன்ற தேர்தல் என்ன நடந்துச்சு, அதுக்கப்புறமா நடக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன இருந்துச்சு, இப்படின்னு எல்லா இப்போ அடுத்த ஸ்டேஜ் அதிமுக ஒரு மாதிரி சைலண்ட் ஆனாங்கன்னா அந்த இடத்துக்கு பாஜக வரும் அப்படின்னு எதிர்பார்த்த நேரத்துல விஜய் அவர்களுடைய ட்ரெண்ட் அப்படின்றது எங்கேயோ போயிட்டு இருக்குது. சோ இப்ப அவருக்கு கொடுத்த எல்லா வாய்ப்புகளையுமே அவர் முழுமையா பயன்படுத்தல அப்படின்றத வெளிப்படையா தெரியுது. மக்களுக்கும் அரசியல் சார்ந்து பார்க்கக்கூடியவங்களுக்குமே வெளிப்படையா தெரியுது அப்படின்னா டெல்லி தலைமைக்கு தெரியும். இப்ப நான் பட்டியலிட்ட எதுவுமே இல்லாம இல்லை, நானா இட்டுக்கட்டி சொல்லல, எதுவுமே பொய்யான விஷயங்கள் இல்லை, எல்லாமே நடந்தது. ஆனா அவருக்கு இவ்வளவு வாய்ப்புகள் கொடுத்தும் annamalai அதை முழுமையா பயன்படுத்தல அப்படின்றது மறுக்க முடியாத விஷயம். அந்த விஷயத்த டெல்லி பாஜக தலைமை ரொம்ப உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய சில ப்ரொபோசல்ஸ அவங்களுக்கு சாட்டிஸ்பாக்சனா இருந்தா மட்டும்தான் அவரால் இருக்க முடியும். இல்லாட்டி மற்ற மாநிலங்களை பொறுத்தவரை தமிழ்நாட்டிலையும் விரைவில் மாநில தலைமை மாற்றம் அப்படின்றது ரொம்ப அதிகமாகவே எதிர்பார்க்கலாம்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.